இந்த 9 நாட்களாக இந்த இயேசுவின் திரு இதய திருத்தலத்திலே அவருக்கு நாம் விழா எடுத்தோம். இயேசுவின் இதய அன்பை கொண்டாடினோம். இதய அன்பிற்காக நாம் நன்றி கூறினோம். அந்த இதயத்திற்கு நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய பங்கையும் திருவையும் இந்த பரந்த பூமியையுமே தொடர்ந்து காணிக்கையாக கொடுத்து கொண்டிருக்கின்றோம். மிகவும் சிறப்பாக இந்த 131வது ஆண்டு திருவிழாவை கொண்டாடி இருக்கிறீர்கள். உங்களுடைய அருமையான பங்கு தந்தைக்கும் அவரோடு இணைந்து பணிபுரிகின்ற உதவி பங்கு தந்தையருக்கும் அருள் சகோதரிகளுக்கும் இடைக்காட்டூர் மக்களுக்கும் என்னுடைய உளங்கனிந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். 27ஆம் தேதியிலிருந்து தொடங்கி நான் இந்த அழைப்புதலை பார்க்கும் பொழுது மிகவும் சிறப்பான கருப்பொருளை தியானித்து வந்திருக்கின்றோம். எதிர்நோக்கின் நண்பர்களாக பயணிக்க, திறந்த இதயத்துடன் செவிமடுக்க, துணிந்து போதிக்க, மறைப்பணியை பகிர்ந்து கொள்ள, திருச்சபையிலும் சமூகத்திலும் உரையாட, பிற சபையாரோடு நல்லுறவு பேண, பங்கேற்பு திருச்சபையாக. நேற்று நம்முடைய சிவகங்கை இன்றைய ஆயரும் முன்னாள் ஆயரும் இணைந்து கொண்டாடிய திருவிழா பலியிலே நம்பிக்கை வாழ்வை இணைந்து கொண்டாட இந்த நாட்களை எல்லாம் மிகவும் உருக்கத்தோடு பக்தியோடு நாம் செலவழித்திருக்கின்றோம். இந்த நவநாட்களின் உச்சக்கட்டமாக இறுதி நாளாகிய இன்று இதய உறவில் உயிர் பெற என்ற அருமையான தலைப்போடு நம்முடைய பங்கு பெருவிழாவை நிறைவு செய்ய, இதய உறவில் உயிர் பெற, எந்த இதயத்தின் உறவில்? இயேசுவின் திரு இதயத்தின் உறவில் நீங்களும் நானும் இந்த உலகமும் உயிர் பெற என்ற அருமையான கருப்பொருளை இன்று நாம் சிந்திக்கவிருக்கின்றோம் ஆண்டவருடைய திருச்சன்னதியின் முன்பு. அதுவும் சிறப்பாக நற்கருணை பெருவிழாவோடு இந்த நம்முடைய திருவிழாவை நிறைவு செய்கிறோம். ஏனென்றால் இந்த இயேசு தொடர்ந்து நம்மோடு பயணிக்கின்றவர். உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு இருப்பேன், எம்மானுவேல் கடவுள் நம்மோடு என்று ஏதோ 2000 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு 33 32 ஆண்டுகளோ வாழ்ந்து இறந்து உயிர்த்து சென்றவர் மட்டுமல்ல, அது விண்ணகம் செல்வதற்கு முன்பு உலகம் முடியும் மட்டும் நான் உங்களோடு இருக்கின்றேன் என்பதனுடைய முழு வெளிப்பாடாக அவரே நாம் எல்லோரும் உணரக்கூடிய விதத்திலே, அனுபவிக்கக்கூடிய விதத்திலே நற்கருணையிலே தன்னையே விட்டு சென்றிருக்கிறார். ஆகவே இந்த நற்கருணை நாதரை நாம் நம்முடைய இதய தெய்வமாக, இல்ல தெய்வமாக, நம்முடைய சமுதாய உலகின் மீட்பராக நாம் வழிபட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
ஏனென்றால் உடன் பயணிக்கும் தெய்வம் நற்கருணையின் வழியாக நம்மோடு உடன் பயணித்து இதய உறவில் வாழ அழைத்து நமக்கு உயிர் கொடுக்கின்ற தெய்வத்திற்கு இன்று நாம் விழா எடுக்கின்றோம். இந்த நாளிலே நான் உங்களோடு சேர்ந்து இந்த திருவிருந்தை கொண்டாடி ஆண்டவருடைய திருவுடலை இந்த பிரதான வீதியிலே, இடைக்காட்டு வீதியிலே சுமந்து இங்கு நிறுவி அவருடைய ஆசிரியை பெற உங்களோடு சேர்ந்து நானும் வந்திருக்கின்றேன். என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய பெற்றோர்கள், இந்த பூமியில் பிறந்தவர்கள் என்னையும் நினைவு கூர்ந்து உங்களுடைய அருமையான பங்கு தந்தை என்னை அழைத்து இந்த இறுதி நாளுக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். நீங்கள் கொடுத்த இந்த அழைப்பு எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், பெரிய பேர் என்று கருதுகிறேன். இயேசு சபையில் நான் 54 ஆண்டுகளாக இருந்து வருகிறேன். குருப்பட்டம் பெற்று 38 ஆண்டுகளாக. இந்த நாள் என்னுடைய வாழ்விலே மறக்க முடியாத நாள். இன்று உலகை சுற்றி பார்க்கிறார், நம்முடைய இந்திய நாட்டை சுற்றி பார்க்கிறார், நம்முடைய தமிழகத்தையும் சுற்றி பார்க்கிறார். இன்று என்னமோ ஒரு பயமும் ஒரு பீதியும் எனக்கு பிடித்துக் கொள்கின்றது. ஏனென்றால் இதயம் இல்லாதவர்களாக நம் பூமியாக இது மாறிக்கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு பயம். சிவகங்கை மாவட்டத்திலே இந்த 2-5 நாட்களாக பேசுபொருளாக சொல்லப்படுவது என்ன? திருப்புவனம் அந்த மடப்புரம் காவலாளியை மிகவும் கொடூரமாக கொன்ற ஒரு கோர நிகழ்ச்சி. 44 இடத்தில் அவர் உடலில் காயங்கள், பல வகையான சித்திரவதைக்குட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதை செய்த கொலையாளிகள் இதயம் உள்ளவர்களா? இதயம் உள்ளவர்கள் இப்படி செய்ய முடியுமா? உனக்கு அதிகாரம் இருப்பதால் நீ யாரையும் இப்படி செய்ய முடியுமா என்று தமிழக மக்கள் இதயம் உள்ளவர்கள் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதயம் இல்லாதவர்கள் 10ல் 1 என்று நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இது தென்புறத்தில். வடதமிழகத்திலே நான் சென்னையிலிருந்து வருகின்றேன். அவிநாசியிலே ரித்தன்யா என்ற பெண்மணி திருமணமாகி 2 மாதங்கள் கூட ஆகவில்லை. அவளை வரதட்சணையின் காரணமாக கொடூரமாக கொன்று தற்கொலை செய்து கொண்டு விட்டார் என்று அவருடைய மாப்பிள்ளை வீட்டார் செய்திருக்கிறார்கள். இன்று இந்த திருமணத்தை ஒரு வியாபாரமாக பார்க்கின்ற வியாபார உலகத்திற்கு தள்ளப்பட்டு விட்டோம். 300 பவுன் நகை, 75 லட்சத்துக்கு ஒரு வீடு, இவ்வளவு கொடுத்து ஒரு பவுன் குறைஞ்சிருச்சான்.
அந்த மாப்பிள்ளை வீட்டார் அப்பா அம்மா அவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பிள்ளைய கொடூரமாக சித்திரவதை பண்ணி வாழ வேண்டிய ஒரு பெண் ரித்தன்யா என்று தற்கொலை செய்து விட்டால் என்று பொய் குற்றம் சொல்லி இன்று 3 பேரையும் உள்ளே வைத்திருக்கிறார்கள். இதயம் இல்லாதவர்கள். நம் வீட்டிற்கு வந்த மருமகள் மருமகள் எல்லாம் இந்த மகள் என்று பாராட்டுகின்ற இந்த தமிழ் பூமியிலே இதயம் இல்லாதவர்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறார்களோ என்ற ஒரு பயத்தை இது மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு கொண்டு வருகின்றன. மாலையில் வரும்போது கேரளாவில் ஒன்று பார்த்தேன். அங்கு இதே ஒரு வரதட்சணை. அவர்கள் 100 பவுன் தங்கம் போட்டு 15 லட்சத்துக்கு ஒரு கார் வாங்கி கொடுத்திருந்தும் அந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு பிடிக்கல. இன்னும் கொடு, இன்னும் கொடு என்று அந்த பிள்ளையை கொடூரமாக சித்திரவதை செய்து கொலை செய்து தற்கொலை என்று செய்து சொல்லிவிடுகிறார்கள். ஆக இன்று உலகம் இதயத்தை இழந்து விட்டதோ என்ற ஒரு இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதை நாம் பார்க்கின்றோம். உலகத்தை சற்று சுற்றி பார்ப்போம். ஆண்டவர் பிறந்த பூமியிலே, புனித பூமியிலே ஆண்டவரால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று மமதையோடு வாழ்கின்ற இஸ்ராயல் மக்கள் எல்லோரும் அருமையான மக்கள். ஆனால் இதில் ஆட்சி புரிகின்றவர்கள் மதவெறி பிடித்தவர்கள், இனவெறி பிடித்தவர்கள், ஆட்சி வெறி பிடித்தவர்கள். நெத்தனியாகு என்று இந்த காசா நகரத்தை ஒரு வருட காலமாக தரைமட்டமாக்கி விட்டான். 60,000 மக்களை கொன்று குவித்து விட்டான். பெண்களும் குழந்தைகளும் அதிகம். கோயில்களும் மசூதிகளும் பள்ளிகளும் மருத்துவமனைகளும் என்று தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன. இவர்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களா? மற்ற எல்லா இஸ்ரேலும் இல்லை. ஆட்சி அதிகாரவெறி இனவெறி பிடித்த இது மாதிரி தலைவர்களால் இன்று இதயம் இல்லாத நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டு இன்னும் முடிவராது. இங்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏதோ அமைதி பேச்சுவார்த்தையை சொல்லிக்கொண்டு மறுபடியும் மறுபடியும் இந்த காசா நகர மக்களை, சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், குடிப்பதற்கு நீர் இல்லை, தங்குவதற்கு இடமில்லை. இப்படிப்பட்ட ஒரு கொடூரமான சூழலை இந்த மக்களுக்கு உருவாக்கி தருகின்ற இந்த தலைவர்களோ அல்லது இவ்வாறு அதிகார வெறி பிடித்தவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த உலகத்திற்கு இதயம் இருக்கிறதா? இதயம் நிறைந்த மனிதர்கள் வாழ்கின்ற உலகமாயுது என்று நாம் கேள்வி கேட்க தோணுகிறது. நான் சொல்ல தேவையில்லை. இது மாதிரி நிறைய நிகழ்வு அன்றாடம் உங்களுடைய அலைபேசியை பார்த்தால், வாட்ஸ்அப்பை பார்த்தால், உங்க இன்ஸ்டாகிராமை பார்த்தால், அல்லது நாளிதழ்களை பார்த்தால், டிவி செய்திகள் பார்த்தால் ஏதாவது ஒரு கொலை, கொள்ளை, வன்முறை, மற்றவர்களை மனிதர்களாக மதிக்காத, அவருடைய மாண்பை பிடுங்கி தின்கின்ற ஒரு பதவெறி, பணவெறி, இனவெறி பிடித்த கூட்டங்கள் எல்லாம் இன்னும் இதயமற்றவர்களாக இருக்கின்ற ஒரு சூழல் அதிகமாகி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இதய உறவில் உயிர் பெற இந்த இயேசு நம்மை அழைப்பது, ஏன் இந்த உலகம் இப்படி இருக்கிறது? ஏன் இந்த உலகம் கொடூரமாக மாறிவிட்டது? எல்லோரும் என்னுடைய தந்தையின் பிள்ளைகள் தானே. இனம், மொழி, மதம், ஜாதி, நாடு என்ற எல்லைகளை எல்லாம் கடந்து பிள்ளைகள் இருக்கிற எங்கள் தந்தையே தாயே நீர் வாழ்க, உமது அரசு வருக என்று சொல்லி இந்த உலகில் இருக்கின்ற எல்லா மக்களையும் தன்னுடைய மக்களாக, தன்னுடைய பிள்ளைகளாக, ஒருவர் ஒருவரும் சகோதர சகோதரர்களாக வாழைக்க அழைக்கப்பட்ட இந்த இறை சமுதாயத்திலே இன்று இப்படிப்பட்ட இதயமில்லா நிகழ்ச்சிகள் நடக்கிருக்கும் போது இந்த இதயம் நிறைந்த இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இதய உறவில் உயிர் பெற என்று. இது நம்முடைய இயேசுவின் இதயத்தை இன்று நன்றியோடு நினைவு கூறுகின்றோம், பெருமையோடு நினைவு கூறுகின்றோம். இவர் வெளிப்படுத்த அன்பின் அடையாளமாக இருப்பது அந்த இதயம். விவிலியத்திலே நமக்கு வெளிப்படுத்தப்பட்ட இறைவனை பார்த்தோம் என்றால் நம்முடைய இறைவன் இதயம் நிறைந்த இறைவனாக விவிலியம் தொடக்க நூல் முதல் பக்கத்திலிருந்து இறுதி வரை இன்றும் வரலாற்றிலே செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற அந்த இறைவன் இதயம் நிறைந்தவர். இதய அன்பு நிறைந்ததால் தான் இந்த பூ உலகை படைத்து பூவில் வாழ்கின்ற அனைத்து உயிர்களையும் உயிரினங்களையும் படைப்புகளையும் படைத்து அவர்களை மனிதருக்கு கொடுத்து இதை நீங்கள் இயற்கையோடு இயைந்து நீங்களும் நலமாக இயற்கை நலமாக வாழுங்கள் என்று அவருடைய இதய அன்பிலே காணிக்கையாக பாசமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த படைப்பு வந்தது இயேசுடைய இறைவனுடைய இதயத்தில் இருந்துதான். இப்படிப்பட்ட மக்கள் வாழும்போது பிறகு எகிப்தில் அவர்கள் அடிமைப்படுத்தப்பட்டு நொறுக்கப்பட்டு உரிமைகளை இழந்து சின்னாபின்னமாக்கப்பட்டு வாழ்ந்தபோது என்னுடைய மக்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்களே, வா மோயிசா, அவர்கள் படுகின்ற வேதனையை நான் கண்களால் கண்டேன், வேதனை குமுறலை என் காதுகளால் கேட்டேன், செல் என் வழியாக சென்று அந்த மக்களை விடுதலை. அவர்களும் எகிப்தியரை போல பிற நாட்டு மக்களைப் போல அவர்களும் நலமாக வளமாக அன்போடு மாண்போடு அமைதியோடு நீதியோடு சமத்துவத்தோடு உண்மையோடு வாழ வேண்டும் என்று அந்த இதய அன்பு துடிப்பால் தான் அந்த யாவே இறைவன் மோயிசனை அழைத்து 40 ஆண்டுகளாக பாலைவனத்தில் நடத்தி சென்று அவர்களுக்கு ஒரு பூமியை மறுபடியும் கொடுக்கின்றார், கானான் பூமியை. அந்த பூமியிலே அவர்கள் சொந்தக்காரர்களாக வாழும்போது இப்பொழுது எகிப்திலே பிறரால் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள் இந்த சொந்த பூமியிலே வாழும்போது அவர்களே ஒருவரை அடிமைப்படுத்தி அராஜகமாக மக்களை சூறையாடி சுரண்டி ஏமாற்றி அன்பு இல்லாமல் மன்னிப்பு இல்லாமல் ஒற்றுமை இல்லாமல் மக்களை மதத்தின் பெயரால் பிளவுபடுத்தி வாழ்கின்ற ஒரு கொடூரமான சூழலில் இறைவாக்கினைகளை அனுப்பி என் மக்களே உடன்படிக்கையின் மக்களாக மாறுங்கள் என்று அவர் அனுப்பியது எதற்கு? இதயம் நிறைந்த அன்புதான். ஆகவே உங்களுடைய பெயரை எல்லாம் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிறேன்.
உங்களுக்கு பாலூட்டுகின்ற தாய் மறந்து விட்டால் கூட, எந்த தாயும் மறப்பதில்லை, அப்படி மறந்தாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன் என்று சொல்லி அந்த இதய அன்பு கொண்டு நம்ம எல்லோரையும் வழிநடத்துகின்ற இறைவனாக அவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருடைய முழு வெளிப்பாடாக வந்தவர் தான் அன்பின் வெளிப்பாடாக, அந்த துடிதுடிக்கின்ற இறைவனின் இதயத்தின் வெளிப்பாடாக வந்தது நம்முடைய ஆண்டவரும் தலைவருமாகி இயேசு கிறிஸ்து. இந்த பூமியிலே வந்தபோது அவருடைய வாழ்க்கையெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் என்றால், இந்த பூமிக்கு வந்ததே அவர் நம்மை இதய அன்பிலே நம்மை எல்லோரையும் அரவணைத்து ஆசீர்வதித்து கட்டி காத்ததுதான். அவர் வாழ்ந்த வாழ்விலே பார்க்கிறோம், இயேசுடைய வாழ்வை நாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு இதயம் நிறைந்தவராக இருக்கிறார். துன்புறுவோரை கண்டும் போது அவருடைய உள்ளம் உடைகின்றது. ஆகவே அவர் சொல்வார்கள், நற்செய்தியிலே சொல்வார்கள், ஆடுகள் இல்லா ஆயனை போல அவர்களை காணும்போது துன்புறுகின்ற ஏழைகள், நோயாளிகள், சமுதாயத்தால் வஞ்சிக்கப்பட்டவர்கள், சமாரியர்கள், வரிதண்டுபவர்கள், சமுதாயத்தால் ஒடுக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்டவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது அவர் இதயம் துடித்தது. இவர்களும் கடவுளின் பிள்ளைகள் அல்லவா, இவர்களும் என்னுடைய சகோதரி சகோதரர் அல்லவா என்று இதய அன்பினால் தூண்டப்பட்டு இயேசு அவர்களை ஓடி ஓடி சென்று அன்பு செய்கிறார். அப்படிப்பட்டவர்கள் அவரிடம் வரும்போது அவர்களையும் அரவணைத்து இதய அன்பால் அவர் அன்பு செய்கிறார். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவரை எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன், என்னிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், நான் இதயத்தில் தாழ்ச்சியையும் உள்ளவன் என்று சொல்கிறார். ஆகவே அந்த இயேசுடைய இதயம், அந்த இதயத்தில் இதயம் என்று சொல்லும்போது நமக்கு என்ன செய்ய வருகின்றது? அன்பு ஞாபகத்துக்கு வருகிறது. அந்த இதயத்தில் என்ன இருக்கும்? அன்புதான் இருக்கும், கனிவுதான் இருக்கும், பாசம்தான் இருக்கும். இதுதான் அது இதயமாக இருக்கின்றது. இதயம் நம்முடைய உடலினுடைய மையமாக இருக்கிறது. ஆகவே அந்த இயேசுவும் அந்த சமுதாயத்தின் மையமாக, உலகத்தின் மையமாக இருந்து நம்மை அவருடைய இதய அன்பால் அன்பு செய்தவர் என்பது நன்கு தெரியும். எனவேதான் இதற்கு மேல் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு எனக்கு கொடுப்பதற்கு எதுவும் இல்லை, எல்லாவற்றையும் கொடுத்து விட்டேன் என்று கையை விரித்து பாடுபடுகின்றார். இறந்த பிறகும் எஞ்சி இருக்கின்ற ஒரு சில இரத்த துளிகளையும் இந்த மக்களுக்காக ஆண்டவர் சிந்துவது எதை காட்டுகிறது? அவருடைய பேரன்பு நிறைந்த இதயத்தை காட்டுகின்றது, அளவு கடந்த அன்பை காட்டுகிறது, கரை கடந்த கருணையை காட்டுகிறது. ஆகவே இதயம், இயேசு மக்களோடு வாழ்வது இந்த இதய அன்பு உள்ளவராக இருந்தார். இன்று நாம் நம்மிடம் எதிர்பார்ப்பது இதே இயேசு. இன்று நாம் இந்த இயேசுவுக்கு இந்த அருமையான திருத்தலத்திலே திரு பக்தர்களாக நாம் விழா எடுக்கிறோம் என்றால் அவர் நம்மிடம் கொடுக்கின்ற அழைப்பு என்னவென்றால்,
சும்மா கீழே வந்த பூச்சி.
நாம் இதயம் நிறைந்தவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் விரும்புகின்றார். இந்த இதய திரு இதயத்திற்கு விழா எடுக்கிறோம். அருமையான ஆலயம், புதுப்பிக்கப்பட்ட ஆலயம். ஒவ்வொரு மாதமும் இங்கே ஆயிரம் ஆயிரம் திரு இதய பக்தர்கள் வருகிறார்கள். இந்த திரு இதயத்தினால் ஈர்க்கப்பட்டு அந்த இதயம் போல வாழ ஆர்வத்தோடு வருகின்றோம். ஆகவே ஆண்டவர் நம்மை இதய அன்போடு வாழ அழைக்கின்றார். நாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கின்றோம், கற்களால் கட்டப்படுவது வீடு, இதயங்களால் கட்டப்படுவதுதான் இல்லம். நான் ஒரு வீட்டில் ஒரே கூரையின் கீழ் கணவன் மனைவியாக, பிள்ளைகள் பெற்றோராக, அல்லது நாங்கள் துறவரத்தாராக அல்லது சுவாமியார்களாக வாழ்ந்தாலும் எங்களுக்குள் இதயங்கள் ஒன்றுபடவில்லை என்றால், இதய அன்போடு ஒருவர் ஒருவரை நேசிக்கவில்லை என்றால் அது வெறும் கட்டிடம், அது குடும்பம் அல்ல, குடும்பம் அல்ல. ஆகவே நம்மை ஒன்றிணைப்பது நம்முடைய இதயம். அந்த இதயத்திலிருந்துதான் அந்த அன்பு பெருக்கெடுப்பதை பார்க்கின்றோம். இன்று நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பேர் அதை பார்க்கின்றோம். ஒரு சென்னையிலே ஒரு பள்ளியிலே நடந்த நிகழ்வு. அந்த இதிலே ஒரு பிள்ளை எப்பொழுதுமே கொஞ்சம் லேட்டாவே வரும், 1/4 மணி நேரம் அரை மணி நேரம். அது பிள்ளை குடிசை இடத்திலிருந்து வருகின்றது. அப்பொழுது அங்கே இருந்த தலைமை ஆசிரியர் வந்து சொல்லி சொல்லி பார்த்தாரு, அடிச்சாரு. என்ன நீ ஒவ்வொரு நாள் லேட்டா வந்துட்டு இருக்க, லேட்டா வந்துகிட்டு இருக்க, லேட்டா வந்துட்டு இருக்கு அடிக்கிறாரு. இந்த பிள்ளை என்னமா எவ்வளவு அடி வாங்கினாலும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் லேட்டா தான் வரும். ஒரு நாள் மறுபடியும் லேட்டா வந்து தலைமை ஆசிரியர் பயங்கர கோபம். என்ன செய்யறாரு? இன்னைக்கு உன்னை அடிக்க கொடுக்கிற தண்டனை இல்லை, நீ ஒண்ணு பள்ளிக்கு வரணும், இல்லைன்னா ஓடியே போயிடணும், நேரத்துக்கு வரணும். என்ன செய்யறாரு? 10:30 மணி வெயில்ல பச்சிளம் குழந்தை எத்தனாம் கிளாஸ் படிக்கிறீங்களா? 3ஆம் கிளாஸ் படிக்குது. அந்த பிள்ளையை அந்த மண்ணுல முழங்கால் பட வச்சு கையை நீட்டி 2 கல்லை வைக்கிறாரு. ரொம்ப இதய நிறைந்தவர் பாருங்க தலைமை ஆசிரியர். பாவம் அந்த பச்சிளம் குழந்தை ஒரு 10 நிமிஷத்துல மயங்கிட்டு கீழே விழுகுது. மயங்கி போய் தாங்க முடியாம, வெயில்னு கூட தாங்க முடியாம உடனே உங்க தாய்க்கு சொல்றாங்க. தாய் ஓடோடி வருகிறாள். வந்து என்ன நடந்து கேட்கும்போது அந்த தாய் உடனே தலைமை ஆசிரியரை பார்த்து, ஏயா உனக்கெல்லாம் இதயம் இருக்காயா என்று கேட்கிறார். என்ன இப்படி கேட்கிற? உன் பிள்ளைய நீ தினமும் ஒழுங்கா அனுப்ப முடியாதா? ஐயா நான் அனுப்புறது தான் ட்ரை பண்றேன், நீ ஒரு நாளாவது என் பிள்ளை பிந்தி வருது பிந்தி வருது பிந்தி வருது அடிக்கிறியே, ஒரு நாளாவது அந்த பிள்ளை ஏன் பிந்தி வருதுன்னு கேட்டியா? எங்க குடும்ப சூழலை கேட்டியா? நான் ஒரு விதவை, எனக்கு ஒரே ஒரு பிள்ளை. நான் 4 இடங்கள்ல பண்ட பாத்திரம் சேர்த்தாலும் என் வீட்டுல கழுவி என் பிள்ளையை படிக்க வைக்க முடியும். இந்த பச்சில குழந்தை நான் செய்யற வேலையை பார்த்து அம்மா நானும் உங்களோட வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டு நான் வேணாம்னு சொல்ல அந்த பிள்ளை முதல் 2 வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் நான் கட்டாயம் பிடிச்சு அந்த பிள்ளை அனுப்பி விடுவேன். அதனாலதான் லேட் ஆகுறது. நான் படுற கஷ்டம் பார்த்து என் பச்சை குழந்தை இறங்குது. அந்த இறக்கம் உனக்கு இல்லையே, அந்த இதயம் உனக்கு இல்லையே.
இதயம் இல்லை என்றால் நாம் மற்றவர்களை மனிதர்களாகவே மதிக்க மாட்டோம். இன்னைக்கு சமுதாயம் அப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. நடக்கின்ற கொடூரங்கள், அநியாயங்கள், அராஜகங்கள், சுரண்டல்கள், சூறையாடல்கள், வன்முறைகள் யாரால் நடத்தப்படுகின்றன? இதயம் இல்லாதவர்களால், பிறரை மதிக்க தெரியாதவர்களால், அல்லது பிறரை மதிக்க மறுப்பவர்களால். நான் மட்டும் வாழ வேண்டும், என் குடும்பம் மட்டும் வாழ வேண்டும், என்னுடைய உறவுகள் மட்டும் வாழ வேண்டும், சுயநலத்தோடு வாடுகின்ற கூட்டத்தால் நான் நலமாக வளமாக வாழ்வதற்கு பிறரை சுரண்டி சூறையாடி இதயமில்லாத விதத்திலே அவர்கள் நடத்துகின்ற கூட்டம் நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஆகவே இன்று இங்கிருந்து வருவது ஒரு அறிவுதான். அன்பு அறிவிலிருந்து பிறப்பதில்லை, இதயத்திலிருந்து பிறப்பது. எனவேதான் இயேசு இதயத்தை குத்தி கிழிக்கும் அளவுக்கு தன்னுடைய அன்பை காட்டி இருக்கின்றார். ஆகவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, இயேசு திருஹൃதய பக்தர் நாம் எல்லோரும் அவருடைய இதயத்தை போற்றுகிறோம், புகழ்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகின்றோம். அவருடைய இதயம் எவ்வளவு விசாலமானது, அன்பானது, ஆற்றல் மிக்கது, வலிமையுள்ளது, நம்மை அரவணைக்கக்கூடியது, உறுதிப்படுத்தக்கூடியது, ஒற்றுமைப்படுத்தக்கூடியது, மன்னிக்கக்கூடியது, ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று இந்த இயேசுவின் இதய அன்பில் நனைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அந்த இதய அன்பு நம் ஒவ்வொருவரையும் நம்முடைய குடும்பத்தையும் இந்த அளவுக்கு அன்பு செய்து வளர்த்து வருகிறது. அதற்காக கோடான கோடி இயேசுவின் திரு இதயமே, எங்களுடைய இருக்க இடைக்காட்டூர் திருத்தல திரு இதயமே உனக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம் என்று சொல்வதோடு நின்று விடாமல் அவருக்கு நாம் செய்கின்ற உண்மையான மரியாதை, இயேசுவின் இதயமே உங்களுடைய இதயத்தை போல என் இதயத்தை ஆக்கியருளும். ஆகவே இயேசுவினுடைய இதயம் போல என்னுடைய இதயம் இருக்கிறதா? நான் பிறர் அன்பு செய்யும்போது இந்த இயேசுவின் இருந்த கனிந்த இதயம், பாசம் மிகுந்த இதயம், மன்னிக்கும் இதயம், ஏற்றுக்கொள்ளும் இதயம், பொறுமையுள்ள இதயம் என்னிடம் இருக்கிறதா? இருந்தால் ஆண்டவருக்கு நன்றி. இல்லை என்றால் இயேசுவே உங்களுடைய இதயத்தை தாரும், உங்களுடைய இதய அன்பு நிறைந்தவர்களாக வாழ எங்களுக்கு அருள் தாரும் என்று அந்த இதய ஆண்டவரை மறுபடியும் வழிபட்டு ஆராதனை பற்றி கொடுத்து அவரை வாழ்த்தி வணங்கி நம் ஒவ்வொருவருக்கும் அந்த இதய அன்பு கிடைக்கவும், இதயம் அன்பு நிறைந்தவர்களாக அந்த குடும்பத்திலும் சமூகத்திலும் வாழ்ந்து இயேசுவின் சாட்சிகளாக வாழ அந்த இதய அன்பு நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்க மன்றாடுவோம். ஆமென்.